இந்த பிரியா, நீயே கேளு, நல்லா திட்டி விடு.
ஹலோ, என்னங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கட் பண்றாதீங்க. ஒன் வீக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. ஆஃபீஸ் கூட போறது இல்லைங்க.
ஏன்?
அதாங்க, ஏதோ ஐயங்கார பையனை லவ் பண்றேன்னு சொன்னீங்களே, வீட்டில் வர பேசணும்னு ஹெல்ப் வேற கேட்டீங்களே. நாளைக்கு 10 காஃபி வந்துருங்க. இப்போ கூட அங்கே தாங்க இருக்கேன். இப்போ வேணா உங்க வீட்டுக்கு போலாங்க. என்ன அடிச்சாலும் பரவாயில்லைங்க, உதைச்சாலும் பரவாயில்லைங்க.
ஹலோ.
திட்டு திட்டு, நல்லா திட்டு.
இது வரைக்கும் உங்க கூட பேசினதும் பழகுனதும் காஃபிக்கு வந்ததெல்லாம் அன்னைக்கு ட்ரெயின்ல ஹெல்ப் பண்ணதுக்கு மட்டும் இல்ல. ஒரு பொண்ணு முத முறையா அறிமுகமாற பையன் கிட்ட எப்படி பேசணும் பழகணும்னு அன்னைக்கு நீங்க சொன்னது எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா நீங்க எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்றதும் மீட் பண்ணணும்னு நினைக்கிறதும் என்னை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றீங்கன்னு தோணுது. நான் பாக்குறவங்களெல்லாம் லவ் பண்ற பொண்ணு இல்ல. எங்க அப்பா அம்மா யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இனிமே நீங்க எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு லவ் பண்றேன்னு போய் சொன்னேன். இப்படி என்னை தொந்தரவு பண்ற உங்களுக்கும் அன்னைக்கு என்ன ட்ரெயின்ல அசிங்க அசிங்கமா எழுதி வச்சவனுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் யாரு, என் குடும்பம் என்ன, எங்க பழக்க வழக்கங்க என்னன்னு தெரிஞ்சா நீங்க நான் வந்து
இங்க குடு Priya. Hereafter don't call me, don't call me, don't call me. Idiot.
போடும் நீளத்திரை தாண்டி என்னை பார்ப்பாயா? சட்டென பாய்ந்திடும் சத்தத்தை விட்டுட்டு என் மன ஓசை கேட்பாயா? ஏதேதோ சொன்னாலே நேசம் வேகம் விட்டு செல்லும் வாழ்வை பார்த்து எல்லாம் நீரில் குற்றம் கண்டு மீனை போல துள்ளும். யாரோ இவள், யாரோ இவள், கண்டே மனம் திக்காதோ? சொற்கள் எல்லாம் சிக்கிக் கொண்டே தொண்டை குழி விக்காதோ?
வேற ஏதாவது.